Azhagu Tamil academy அன்புடன் வரவேற்கிறது. எதற்காக இந்த காணொலி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தன்னம்பிக்கையான வரிகளோடு ஒரு motivation தான். அதில் தன்னம்பிக்கையான வரிகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிழலின் அருமை வெயிலில் தெரியும் அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. அந்த நிழலின் அருமை அப்படி என்ன அப்படின்னா, ஒரு நிழல்லே வந்து உக்காஞ்சிட்டு இருக்கும்போது அதனுடைய அருமை வந்து தெரியாது. பட் வந்து வெயிலில் போயிட்டு கஷ்டப்படும் போதோ இல்லை ஒரு 5 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டர் வந்து நடந்துட்டு அப்போது வந்து ஒரு சோர்வு ஏற்படும். அந்த சோர்வுக்கு அப்புறம் வந்து நிழல் இருந்தால் வந்து அந்த பக்கம் ஒதுங்கும் போது தான் அப்போ தான் வந்து நிழலோட அருமை என்னன்னு அப்படின்றது தெரியும். இப்போ உதாரணமாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு போட்டித் தேர்வாளர்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அந்த போட்டித் தேர்வாளர்கள் போட்டித் தேர்வுக்கு படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு முன்னாடியோ இல்லை வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி படிச்சுக்கலாம் நாளைக்கு படிச்சுக்கலான்னு ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் தள்ளி போடும்போது வந்து அப்போ அவங்களுக்கு அந்தளவுக்கு பெருசாக எதுவுமே தெரியாது. பட் எக்ஸாம் அன்னைக்கு போயிட்டு உள்ளே போயிட்டு எக்ஸாம்ஸ் கொஷின்ஸ்லாம் பார்த்ததுக்கப்புறம் இந்த அளவுக்கு ஈஸியாக வந்திருக்கு அப்படின்னு பார்ப்பாங்க. பார்த்ததுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னா, இன்னும் கொஞ்சம் நேரம் படிச்சிருந்தா ஈஸியாக தான் இருக்குது, இன்னும் கொஞ்ச நாள் படிச்சிருந்தாலோ போட்டிருக்கலாம், இல்லை பாஸ் பண்ணியிருந்துருக்கலாம், இன்னும் கொஞ்சம் ஜஸ்ட்டு ஒரு அந்த 1 மணி நேரம் 2 மணி நேரம் எக்ஸ்ட்ரா போட்டிருந்தா, இல்லை ஒரு லெசன் திருப்பி இருந்தால் கூட நம்ம பாஸ் பண்ணியிருக்கலாம் அப்படின்ற எண்ணம் தோணும். அதாவது சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு பொருள் இருக்கும்போது அதனுடைய அருமை எப்பவுமே தெரியாது. பட் இல்லாத போது தான் அதனுடைய அருமை என்னன்னு தெரியும். அதுதான் அதை வந்து ஒரு தமிழில் ஒரு மாற்றமாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதுதான் இது நிழலின் அருமை வெயிலில் தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இருக்கும்போது தெரியாது, அது இல்லாத பொழுது மட்டும்தான் தெரியும். அதனால தான் சொல்கிறேன், இல்லாத போது ஃபீல் பண்ணி எந்த ஒரு பிரயோஜனமே கிடையாது. பட் இருக்கும்போதே வந்து நீங்கள் கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க, பயன்படுத்துங்க. அதை விட்டுட்டு வந்து அன்னைக்கு வந்து நான் பயன்படுத்தாமல் ஃபீல் பண்ணி ஒரு பிரயோஜனமே ஆக போகிறதே கண்டிப்பாக கிடையவே கிடையாது. எந்த ஒரு மாற்றமும் நடக்க போகிறது கிடையாது. இன்னும் அழகாக சொல்லணும் அப்படின்னா, பொழுது இருக்கும்போதே புகழ் தேடு, இருக்கும்போதே பண்ணுங்க. இல்லாத போது வந்து ஃபீல் பண்ணி ஒரு பிரயோஜனம் ஆக போகிறது கிடையாது. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் வேறொரு தகவலுடன் பார்ப்போம். மீண்டும் உங்களிடமிருந்து விடைபெறுவது Azhagu Tamil academy. நன்றி, வணக்கம்.